வணக்கம் and welcome back. So நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற இந்த 2021ஆம் ஆண்டு வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் அதிகளவு பாக்ஸ் ஆஃபீஸ் ஏர்ன் பண்ண டாப் 10 ஹாலிவுட் மூவிஸ் என்னென்னு தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த லிஸ்ட்டில் 10வது இடத்துல வர ஹாலிவுட் மூவி என்னென்னு பார்த்தீங்கன்னா Marvel Studios Eternals movie. So இந்த மூவி பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆனது. ஸோ இந்த மூவியோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூவி டொமஸ்டிக்காக 164.5 மில்லியன் அமெரிக்கன் டாலரும், இன்டர்நேஷ்னலாக பார்த்தீங்கன்னா மூவி 236.7 மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த movie total world wide collection எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 401.2 மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஆகும். ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஆவரேஜாக ஹிட்டான மூவி ஒன்று. ஸோ இந்த மூவியை தொடர்ந்து 9வது இடத்துல வர மூவி என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்வல் ஸ்டுடியோஸோட Shang-Chi and the Legend of the Ten Rings movie. So இந்த மூவி பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி ரிலீஸ் ஆனது. ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா இந்த மூவியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அதிகளவான பாசிட்டிவ் ரிவ்யூஸே இந்த மூவிக்கு கிடச்சிது. ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் டொமஸ்டிக்காக பார்த்தீங்கன்னா 224.5 மில்லியன் அமெரிக்கன் டாலரும், இன்டர்நேஷ்னலாக பார்த்தீங்கன்னா இந்த மூவி 207.7 மில்லியன் அமெரிக்கன் டாலரும் ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மூவியோட டோட்டல் வேர்ல்டு வைட் கலெக்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 432.2 மில்லியன் அமெரிக்கன் டாலர். ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு சூப்பர் ஹிட்டாக அமைஞ்ச மூவி. ஸோ இந்த மூவியை தொடர்ந்து அடுத்த 8வது இடத்துல வர ஹாலிவுட் மூவி என்னென்னு பார்த்தீங்கன்னா Godzilla versus Kong movie. So இந்த மூவி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எல்லாம் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் மட்டுமே இந்த மூவி கிடச்சது. ஸோ இந்த மூவி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோ ஏர்ன் பண்ணிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூவி டொமஸ்டிக்காக பார்த்தீங்கன்னா 100 மில்லியன் அமெரிக்கன் டாலரும், இன்டர்நேஷ்னலாக பார்த்தீங்கன்னா இந்த மூவி 367.3 மில்லியன் அமெரிக்கன் டாலரும் ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த movie total world wide collection எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 467.8 மில்லியன் அமெரிக்கன் டாலர் இந்த மூவி டோட்டலாக வேர்ல்டு வைடாக ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மூவியை பார்த்தீங்கன்னா கொரோனா பேண்டமிக் அப்புறம் வந்து மிகப்பெரிய அளவில் ஹிட்டான மூவினா இந்த காட்ஸில்லா வர்சஸ் காங் மூவி தான். ஸோ இந்த மூவியை தொடர்ந்து 7வது இடத்துல வர மூவின்னு பார்த்தீங்கன்னா Venom Let There Be a Carnage movie. So இந்த மூவி பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக மிக்ஸ்டு ரிவ்யூஸ் மட்டுமே இந்த மூவி கிடைச்சது. ஸோ இந்த மூவி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூவி டொமஸ்டிக்காக 212 மில்லியன் அமெரிக்கன் டாலர் இந்த மூவி ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ அதே போல் இந்த மூவி இன்டர்நேஷனல் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கு பார்த்தீங்கன்னா 288.5 மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த movie total world wide collection எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 501 மில்லியன் அமெரிக்கன் டாலர் இந்த மூவி டோட்டலாக வேர்ல்டு வைடாக ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு சூப்பர் ஹிட்டாக அமைஞ்ச மூவி. ஸோ இந்த மூவியை தொடர்ந்து 6 இடத்துல வர மூவி என்னென்னு பார்த்தீங்கன்னா Detective Chinatown Part 3 movie. So இந்த மூவி பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ் மூவி. ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா சைனாவில் மட்டும்தான் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த மூவியோட டோட்டல் வேர்ல்டு வைட் கலெக்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 686.2 மில்லியன் அமெரிக்கன் டாலர் இந்த மூவி ஏர்ன் பண்ணியிருக்கு.
ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அமைஞ்ச மூவி. ஸோ இந்த மூவியை தொடர்ந்து ஐந்தாவது இடத்துல வர மூவி என்னென்னு பார்த்தீங்கன்னா Fast and Furious 9 movie. So இந்த மூவி பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் தேதி ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த மூவி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்காக இந்த movie 173 million American dollar earn பண்ணியிருக்கு. ஸோ அதே போல் இந்த மூவி இன்டர்நேஷ்னலாக பார்த்தீங்கன்னா 553.2 மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம டோட்டல் வேர்ல்டு வைட் கலெக்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 726.2 மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கு இந்த மூவி டோட்டல் வேர்ல்டு வைடாக. ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மூவியை தொடர்ந்து அடுத்ததாக நாலாவது இடத்துல வர மூவி என்னென்னு பார்த்தீங்கன்னா James Bond No Time to Die movie. So இந்த மூவி பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த மூவி பாக்ஸ் ஆஃபீஸில் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்காக பார்த்தீங்கன்னா 160 மில்லியன் அமெரிக்கன் டாலரும் இன்டர்நேஷ்னலாக பார்த்தீங்கன்னா 613 மில்லியன் அமெரிக்கன் டாலரும் ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த movie total world wide collection எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 774 மில்லியன் அமெரிக்கன் டாலர் இந்த மூவி டோட்டலாக ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஆவரேஜான ஹிட்டாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல வர ஹாலிவுட் மூவி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹாய் மாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ் மூவி. ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மூவி சைனாவில் மட்டும்தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ இந்த மூவியோட டோட்டல் கலெக்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 822 மில்லியன் அமெரிக்கன் டாலர் இந்த மூவி ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மூவி தேர்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு. ஸோ இதனை தொடர்ந்து ரெண்டாயிரத்தில் வர மூவி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதுவும் ஒரு சைனீஸ் மூவி. ஸோ இந்த மூவியோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தி பேட்டில் அட் லேக் சாங்கிங். ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த மூவியோட டோட்டல் கலெக்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 902 மில்லியன் அமெரிக்கன் டாலர் இந்த மூவி ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் இந்த மூவி இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்த பிடிக்குது. ஸோ இந்த லிஸ்ட்டில் முதலாவதும் 2021ஆம் ஆண்டு வேர்ல்டு வைடாக அதிகளவு கலெக்ஷன் கொடுத்த மூவியாக வார மூவி என்னென்னு பார்த்தீங்கன்னா Spiderman No Way Home movie. So இந்த மூவி பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த மூவிக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பாசிட்டிவ் ரிவ்யூஸ் மட்டுமே அதில் பெற்றது. ஸோ இந்த மூவி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மூவி டொமஸ்டிக்காக பார்த்தீங்கன்னா 516.2 மில்லியன் அமெரிக்கன் டாலரும் இன்டர்நேஷ்னலாக பார்த்தீங்கன்னா இந்த மூவி 644.9 மில்லியன் டாலரும் ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம டோட்டல் வேர்ல்டு வைட் கலெக்ஷன் இப்போ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1.16 பில்லியன் அமெரிக்கன் டாலர். ஸோ நான் இந்த வீடியோ மேக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா Spiderman No Way Home movie box ஆஃபீஸில் பட்டையை கிளப்பிக்கிட்டு தான் இருக்குது. 2021ஆம் ஆண்டு அதிகளவு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கொடுத்த மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னா Spiderman No Way Home movie. So இந்த 10 மூவி தான் இந்த 2021ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அதிக அளவு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கொடுத்த மூவி அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் இதில் எந்தெந்த மூவியை எதிர்பார்த்தீங்க, எந்தெந்த மூவி எதிர்பார்க்கல கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே போன்ற மேலும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் உங்களிடம் வந்து விடைபெற்று வருகிறேன். நன்றி, வணக்கம், பாய்.